அனைவருக்கும் வணக்கம். மனித வாழ்வு என்பது அது ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் ஒரு போராட்டம் இருந்த ஒரு வாழ்வாக தான் இருக்கும். அப்படி போராடுகின்ற அந்த வாழ்க்கையில் வந்து மன நிறைவு, மன அமைதி தேடி ஓடுகின்ற இடம் எதுன்னா ஆன்மீகம். அந்த ஆன்மீகம் என்பது என்னன்னா ஒரு தனி மனிதனுடைய சிந்தனை, ஒழுக்கம், அவனுடைய நடத்தை, இதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு மன அமைதியை தேடுகின்ற ஒரு இடமாக தான் இந்த ஆன்மீக பாதை இருக்கும் என்பதை நாம் உணர வேணும். அந்த இடத்துல வந்து இன்னொரு நபர் உனக்கு நான் வழிகாட்டுறேன், உனக்கு ஆறுதல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல நிகழ்ச்சிகளை நடத்தி நிறைய குறிப்பாக பெண்கள் பாதிக்கப்படுவதை நாம் தொடர்ந்து வழி வழியாக பார்த்துக்கிட்டே இருக்கின்ற காரணத்தால் பெண்களுக்கு தான் நாம் வந்து அறிவுரை சொல்லுகின்ற வேலையில் நாம் இருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்து மதத்தில் தான் மூட நம்பிக்கை நிறைந்த ஒரு மதம்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அது முற்றிலும் தவறு. எல்லா மதத்திலையும் இருக்குது. பெரும்பாலான கிறிஸ்தவ மதத்தில் நிறைய மூட நம்பிக்கை இருக்குது. அவர்கள் ஜபம் பண்ணுற விதத்தில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். உதாரணமாக நம்ம கிறிஸ்தவ மதம் ரெண்டு பிரிவுகளாக இருந்தது. அதாவது ஆர்சி ரோமன் கேத்தலிக், இன்னொன்று ப்ராட்டஸ்டன்ட். இப்போ பார்த்தீங்கன்னா தெருவுக்கு தெருவு ஏதோ ஒரு சர்ச்சுன்னு சொல்கிறாங்க. அது படிக்காத சிலர் வந்து பைபிளை கையில் வச்சுக்கிட்டு அவர் பாதிரியார்னு சொல்கிறதுலாம் நம்ம பார்க்குறதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப வியப்பாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இதை ஏன் நான் சொல்ல வரேன்னு சொன்னால், நேற்று வந்து கேரளாவில் நடந்த அந்த சம்பவத்தினால தான் இதை நான் பேச வேண்டியிருக்கிறது. அந்த போலி பாதிரியார், அவர் பேர் வந்து சிபு நாயர். அந்த அண்ணனுடைய பேர் சிபு நாயர். அவன் ஜபம் பண்ணி எல்லா பெண்களையும் மயக்கி பல பெண்களுடைய வாழ்வை சீரழித்து இல்லாமல் பண மோசடிலாம் அவன் செஞ்சதுனால அவனை வெளு வெளுன்னு வெளுத்து கைது பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்கின்ற பொழுது இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் வந்து பெண்கள் வந்து ஈஸியாக ஈர்க்கப்பட்டு அவங்க வந்து வீணாயிடுறாங்கிறது தான் காட்டிக்கிட்டே இருக்குது. எனவே தான் இந்த மாதிரி போலி ஆன்மீகவாதிகள் அது எந்த மதத்தில் இருந்தாலும் கண்டிக்க வேண்டியவர்கள், தண்டிக்க வேண்டியவர்கள். அந்த வகையில் நேற்று கைது செய்யப்பட்ட சிபு நாயர் என்ற அந்த போலி சாமியார், கிறிஸ்துவ சாமியார், அவரை வந்து வெளு வெளுன்னு வெளுத்து அடித்து உதைத்து அவர் ஜெயிலில் போட்டதெல்லாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு வந்து இது சரியான தண்டனையாக தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. இன்னும் சட்டத்தின் முன் அவரை நிறுத்தி முறையாக தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதுதான் உண்மையான ஆன்மீகவாதிகளுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.